ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. நமது ஆன்மீக பயணத்தில் இன்னைக்கு ஒரு அற்புதமான பலருக்கும் தெரியாத ரகசியத்தை பத்தி பேச போறாங்க. மகாபாரதத்தில் மாவீரன் அர்ஜுனன், சிவபெருமானின் தீவிர பக்தனான kannappa nayanaar, இந்த இருவருக்கும் என்ன தொடர்பு? அர்ஜுனன் ஏன் வேடனாக பிறந்தார்? கண்ணப்ப நாயனாரின் மறுபிறப்பு கதையில் மறைந்திருக்கும் ஆன்மீக பாடங்கள் என்ன அப்படின்னு இன்னைக்கு பல அவிழ்க்கப்படாத முடிச்சுகளை பார்ப்போங்க. மகாபாரத போர் உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய போர். உறவுகளையும் நண்பர்களையும் நாட்டையும் இழந்த அர்ஜுனன் வெற்றி பெற்ற பிறகும் தனது நிம்மதியை இழந்தாரு. தனது கர்ம வினைகளையும் மனச்சுமைகளையும் குறைக்க அவர் தேடிய வழி சிவபெருமான். ஆமாங்க, கங்கை கரையில் கடும் தவம் செய்தார் அர்ஜுனன். அர்ஜுனனின் தவத்தை சோதிக்க விரும்பிய ஆதிசிவன் ஒரு வேடனின் உருவில் தோன்றினாருங்க. அப்போது ஒரு பன்றியின் மீது அர்ஜுனனும் வேடனாக வந்த சிவனும் ஒரே நேரத்துல அம்பு போட்டாங்க. இந்த பன்றியை நான் தான் கொன்றேன் என்று இருவருக்கும் இடையே வாக்குவாதம், பின்னர் சண்டை நடந்தது. யார் அந்த வேடன் என்று அறியாத அர்ஜுனன் தனது முழு பலத்தையும் உபயோகம் செய்து போரிட்டாரு. ஆனால் வேடன் அர்ஜுனனை எளிதாக வீழ்த்தினாரு. தோற்றவுடன் அர்ஜுனனின் மனதில் இருந்த அகங்காரம் அழிந்தது. அப்போதுதான் வேடன் உருவில் இருந்தது சாட்சாத் சிவபெருமான் என்று உணர்ந்தாரு. தனது தவறை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்டாரு. சிவன் அவருக்கு பாசுபத அஸ்திரத்தை அருளினாரு. இந்த நிகழ்வு உணர்த்தும் பாடம் என்னவென்றால், அகங்காரத்தை அழிக்கவே சிவன் அர்ஜுனனை ஒரு சாதாரண வேடனாக தோற்கடித்தார். இந்த மனமாற்றம் அர்ஜுனனை அடுத்த கட்ட ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்றதுங்க. சரிங்க, அர்ஜுனன் கதைக்கும் கண்ணப்பன் நாயனார் கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இதுதான் நமது கதையோட சுவாரஸ்யமான பகுதிங்க. ஒரு சில ஆன்மீக நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, அர்ஜுனன் சிவனுடன் சண்டையிட்டு அகங்காரம் நீங்கிய பின் அவன் அடுத்த பிறவியில் கண்ணப்ப நாயனாராக பிறந்தார் என்று சொல்லுதுங்க. கண்ணப்ப நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இவரது இயற்பெயர் திண்ணன். இவர் ஒரு வேடுவ குலத்தை சேர்ந்தவர். சிவபெருமானின் மீது அளவற்ற அன்பு கொண்டவர். தினமும் காட்டில் வேட்டையாடி கிடைத்த இறைச்சியை சிவபெருமானுக்கு படைத்து ஆற்றில் நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்து தனது செருப்பால் சிவலிங்கத்தை துடைத்து வாயில் நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து வழிபடுபவர். ஒரு முறை சிவபெருமானின் ஒரு கண்ணில் ரத்தம் வழிவதை கண்ட திண்ணன் தன் ஒரு கண்ணை பிடுங்கி சிவபெருமானின் கண்ணில பொருத்தினாரு. அடுத்த கண்ணிலும் ரத்தம் வழியவே திண்ணன் தன் மற்றொரு கண்ணையும் பிடுங்க துணிந்தார். அப்போது சிவபெருமான் திண்ணன் முன் தோன்றி நில்லு கண்ணப்பா என்று கூறி அவருக்கு முக்தி கொடுத்தாரு. உலகமே வியந்த பக்தி இது. ஒரு வேடனாக பிறந்து தனது அள்ளி கொடுக்கும் பக்தியால் சிவனையே வசப்படுத்தியவர் kannappa nayanaar. இவரைத்தான் அர்ஜுனனின் மறுபிறவி என்று சொல்றாங்க. அகங்காரத்தால் சிவனுடன் சண்டையிட்ட அர்ஜுனன் அடுத்த பிறவியில் வேடனாக பிறந்து அள்ளி கொடுக்கும் அன்பால் சிவபெருமானின் அருளை பெற்றாருங்க. இந்த இரண்டு கதைகளுமே நமக்கு என்ன பாடம் சொல்லுது அப்படின்னா, அகங்காரம், ஆணவம், நான் என்ற அகம்பாவம் நம்மை இறைவனிடம் இருந்து விலக்கி விடுங்க. ஒரு மாவீரனையே தோற்கடித்து அகங்காரத்தை அழித்த சிவன் அடுத்த பிறவியில் அதே ஆத்மாவை ஒரு சாதாரண வேடனாக பிறக்க வைத்து அவனது நிபந்தனையற்ற பக்தியால் அவனை ஆட்கொண்டாரு. இது ஒரு மிக ஆழமான ஆன்மீக பாடங்க. நமது அகந்தையை அழித்து அன்போடும் பக்தியோடும் நாம் இறைவனை அணுகினால் அவன் நம்மை நிச்சயம் ஆட்கொள்வான் என்பதே இந்த கதையின் மூலம் நாம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதிங்க. இந்த கதை நடந்தது அப்படின்னா தற்போது இருக்கும் காளகஸ்தியில தான். இந்த ஆன்மீக ரகசியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.